Hello viewers, Siragadikka Aasai next week new promo. Watchman வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க அண்ணாமலை. அப்போ கிறிஷை பார்க்குறாங்க. அங்கே பார்த்ததுமே கிறிஷ் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னுவாங்க. அதுவா, நான் இங்கே தான் ஸ்கூல் படிக்கிற தாத்தான்றாங்க. அப்படியான்றாங்க. உன்னை யார் சேர்த்ததுன்னு உடனே கிறிஷ் வாய் தவறி அதுவா என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது அம்மான்னு உடனே இல்லை இல்லை என்னுடைய பெரியம்மா வந்து சேர்த்துட்டு போனாங்கன்றாங்க. சரி அப்படியே சரி வாண்டி ஹெச்எம் ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்க. சார் இந்த பையனுடைய அத்தை வந்து யார் சேர்த்துனாங்க தெரியுமா? அத்தை இல்லையே, அவங்க இந்த குழந்தைக்கு அம்மான்னு தான் சொல்லி சேர்த்துட்டு போனாங்க அப்படின்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? சரி ஃபோட்டோ ஏதாச்சும், ஆ ஃபோட்டோ கூட இருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா இது மாதிரி பேரண்ட்ஸுடைய ஃபோட்டோவும் குழந்தையுடைய ஃபோட்டோவும் வந்து கேட்போம். பேரண்ட்ஸுடைய ஃபோட்டோ கொடுத்துருக்காங்கன்னுவாங்க. சரி இப்போ காமிங்க அப்படின்வாங்க. அப்புறமா ரோஹிணியுடைய ஃபோட்டோ காமிக்கிறாங்க. இது என்னுடைய மருமக ரோஹிணி ஆச்சுன்றாங்க. இவங்க தான் இந்த குழந்தைக்கு அம்மான்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய வந்து ஸ்கூல்லேயே சேர்த்துட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட அண்ணாமலைக்கு ஒன்றுமே புரியல, எப்படி இது ரோஹிணியுடைய குழந்தை இது அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை ஷாக்காக இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல அண்ணாமலை என்ன செய்ய போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.